நம் தேசம் பாரத் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நீங்கள் வந்து ஒரு அற்புதமான ஒரு காட்சியை பார்க்க போகிறீங்க இப்போ. வேற ஒன்றும் இல்லை, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி மாநில மாநாடு சேலத்தில் துவங்கி இருக்குது. அந்த மாநாட்டுக்காக வந்திருக்கிற தமிழகம் முழுக்க இருக்க வந்திருக்கிற அந்த திராவிட உணர்வாளர்கள் மற்றும் பெரியாரின் சீடர்கள், பேரன்கள் மற்றும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கழக உடன்பிறப்புகள், கொள்கை குன்றுகள், இவங்கெல்லாம் வந்து களைப்பு தெரியாமல் இருக்கிறதுக்காக ஒரு நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்குது. அந்த நிகழ்ச்சியில் பாடப்பட்டிருக்கிற பாட்டு ஒன்றும் இல்லை, தமிழர்களுக்கு வந்து இன உணர்வூற்ற ஒரு பாட்டு தான். என்ன பாட்டுன்னு கேட்டிங்கன்னா, இப்போ புதுசாக ஒரு பாட்டு வந்துருக்குது, காவாலியா நூ காவாலியா அப்படிங்கிற பாட்டுக்கு தான் இந்த பெண்கள் வந்து ஆடிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்து வந்து த தமிழர்கள் வந்து திராவிட இயக்கத்தினுடைய கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு இதெல்லாமே கற்றுக்கணுங்கிறதுக்காக அதை போட்டுக்கிறாங்க. நீங்கள் என்னடான்னா பொழப்பு இல்லாமல் கோயில் கோயிலாக போயிட்டு இருக்கிறாங்க இந்த சங்கிகள். என்னய்யா எதுக்கு ஏன் போகிறீங்க? நேற்றுன்ற காலையிலன்றான ஸ்ரீரங்கம் போகிறேன், ரங்கநாதனை பார்த்து தரிசனம் பண்ணுறேன்னு சொல்கிறீங்க, சாயங்காலன்றான ராமேஸ்வரம் போகிறேன்னு சொல்கிறீங்க, எதுக்கு ஏன்னு கேட்டால், எங்கள் தலைவர் வந்து பாரத பிரதமர் மோடி அவர்கள் வந்து சாமி கும்பிட வர்றாரு, கும்பிட்டுட்டு விரதம் இருக்கிறாரு, வெறும் இளநீ மட்டும்தான் சாப்பிடுவேன் அப்படிங்கிறாரு, தரையில் மட்டும்தான் தூங்குவேங்கிறாரு. இதெல்லாம் எதுக்குன்னு கேட்டால், அயோத்தியில் வந்து ஸ்ரீராம பிரானுடைய கோவில் கும்பாபிஷேகம் நடக்குது, அதுக்காக விரதம் இருக்கிறாரு, அவரை பார்க்கறதுக்காக நாங்கள் போகிறேன்னு சொல்கிறீங்க. என்னவோ வாங்க, திராவிட மாடல்லாம் உங்களுக்கு என்ன புரியவா போகுது. நன்றி, வணக்கம்.